நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு வா என்றார் அப்பொழுது அவன் கல்தேயர் தேசத்தை விட்டு புறப்பட்டு காரானூரிலே வாசம் பண்ணினான் அவனுடைய தகப்பன் மறைத்த பின்பு அவ்விடத்தை விட்டு நீங்கள் இப்பொழுது குடியிருக்கிற இத்தேசத்துக்கு அவனை அழைத்து கொண்டு வந்து குடியிருக்கும்படி செய்தார் இதிலே ஒரு அடி நிலத்தை ஆகிலும் அவனுடைய கையாட்சிக்கு கொடாமல் இருக்கையில் அவனுக்கு பிள்ளை இல்லாது இருக்கும் போது உனக்கும் உனக்கு பின்வரும் உன் சந்ததிக்கும் இதை சுதந்திரமாக தருவேன் என்று அவனுக்கு வாக்கு தத்தம் பண்ணினார் அந்தபடி தேவன் அவனை நோக்கி உன் சந்ததியார் அந்நிய தேசத்தில் சஞ்சரிப்பார்கள் அத்தேசத்தார் அவர்களை அடிமைகளாக்கி நானூறு வருஷம் துன்பப்படுத்துவார்கள் அவர்களை அடிமைப்படுத்தும் ஜனத்தையோ நான் ஆக்கினைக்குட்படுத்துவேன் அதற்கு பின்பு அவர்கள் புறப்பட்டு வந்து இவ்விடத்திலே எனக்கு ஆராதனை செய்வார்கள் என்றார் மேலும் விருத்த சேதன உடன்படிக்கையையும் அவனுக்கு ஏற்படுத்தினார் அந்தபடியே அவன் ஈசாக்கை பெற்ற போது விருத்த சேதனம் பண்ணினான் ஈசாக்கு யாக்கோபையும் பெற்றார்கள் அந்த கோத்திர பிதாக்கள் பொறாமை கொண்டு யோசிப்பை எகிப்துக்கு கொண்டு போகும்படியாக பெற்று போட்டார்கள் தேவனோ அவனுடனே கூட இருந்து எல்லா உபத்திரவங்களில் நின்றும் அவனை விடுவித்து எகிப்தின் ராஜாவாகிய பார்வோன் சமூகத்திலே அவனுக்கு ஞானத்தையும் அருளினார் அந்த ராஜா அவனை எகிப்து தேசத்திற்கும் தன் வீடு அனைத்திற்கும் அதிகாரியாக ஏற்படுத்தினார் பின்பு எகிப்து கானான் என்னும் தேசங்களில் எங்கும் பஞ்சமும் மிகுந்த வருத்தமும் உண்டாகி நம்முடைய பிதாக்களுக்கு ஆதாரம் கிடையாமல் போயிற்று அப்பொழுது எகிப்திலே தானியம் உண்டு யாக்கோவு கேள்விப்பட்டு நம்முடைய பிதாக்களை முதலாந்தரம் அனுப்பினான் இரண்டாந்தரம் யோசேப்பு தன்னுடைய சகோதரருக்கு தன்னை தெரியப்படுத்தினான் வம்சமும் பார்கோனுக்கு தெரிய வந்தது பின்பு தன்னுடைய தகுப்பன் யாக்கோவும் தன்னுடைய இனத்தார் யாவருமாகிய ஆகிய எழுபத்தைந்து பேரை அழைக்க அனுப்பினான் அந்தபடி யாக்கோபு எகிப்துக்கு போனான் அவனும் நம்முடைய பிதாக்களும் மறிகள் அங்கே இருந்து சீகேமுக்கு கொண்டு வரப்பட்டு சீகேவின் தகப்பனாகிய சந்ததியாரிடத்தில் ரொக்க கிரயத்துக்கு வாங்கி இருந்த கல்லறையில் வைக்கப்பட்டார்கள் தேவன் ஆணையிட்டு அருளின வாக்கு தத்துவம் நிறைவேறும் காலம் சமீபித்த போது யோசேப்பை அறியாத வேறொரு ராஜா தோன்றின காலம் அளவும் ஜனங்கள் எகிப்திலே பழுகி பெருகினார்கள் அவன் நம்முடைய ஜனங்களை வஞ்சனையாய் நடப்பித்து நம்முடைய பிதாக்களின் குழந்தைகள் உயிரோடிராதபடிக்கு அவர்கள் அவைகளை வெளியே விடும்படி செய்து அவர்களை அக்காலத்திலே உபத்திரப்படுத்தினார் அக்காலத்திலேந்தவனாயிருந்து மூன்று மாதம் அளவும் தகப்பன் வீட்டிலே வளர்க்கப்பட்டான் அவன் வெளியே விடப்பட்ட போது பார்வோனுடைய குமாரத்தி அவனை எடுத்து தனக்கு பிள்ளையாக வளர்த்தான் மோசே எகிப்தியருடைய சகல சாஸ்திரங்களிலும் கற்பிக்கப்பட்டு வாக்கிலும் அவனுக்கு நாற்பது வயதான போது புத்திரராகிய தன்னுடைய சகோதரரை உண்டாயிற்று அப்பொழுது அவர்களின் ஒருவன் அநியாயமாய் நடத்தப்படுகிறதை அவன் கண்டு அவனுக்கு துணை நின்று எகித்தியனை வெட்டி துன்பப்பட்டவனுக்கு நியாயம் செய்தான் தன்னுடைய கையினாலே தேவன் தங்களுக்கு ரட்சிப்பை தருவார் என்பதை தன்னுடைய சகோதரர் அறிந்து கொள்வார்கள் என்று அவன் நினைத்தான் அவர்களோ அதை அறியவில்லை மறுநாளிலே சண்டை பண்ணி கொண்டிருக்கிற இரண்டு பேருக்கு அவன் எதிர்பட்டு மனுஷரே நீங்கள் சகோதரராயிருக்கிறீர்கள் ஒருவருக்கொருவர் அநியாயம் செய்கிறது என்ன என்று அவர்களை சமாதானப்படுத்தும்படி பேசினான் பிறனுக்கு அநியாயம் செய்தவன் அவனை பிடித்து தள்ளி எங்கள் மேல் அதிகாரியாகவும் நியாயாதிபதியாகவும் உன்னை ஏற்படுத்தினவன் யார் நேற்று நீ அந்த எகிப்தியனை கொன்றது போல என்னையும் கொண்டு போட மனதா இருக்கிறாயோ என்றார் இந்த வார்த்தையின் நிமித்தம் மோசே ஓடி போய் மீடியான் தேசத்திலே சஞ்சரித்துக் கொண்டிருந்தார் அங்கே இருக்கும் போது அவனுக்கு இரண்டு குமாரர்கள் பிறந்தார்கள் நாற்பது வருஷம் சென்ற பின்பு சீனாவை மலையின் வனாந்தரத்திலே கர்த்தருடைய தூதனானவர் முச்செடி எரிகிற அக்கினி ஜுவாலையிலே அவனுக்கு தரிசனமானார் மோசே அந்த தரிசனத்தை கண்டு அதிசயப்பட்டு அதை உற்று பார்க்கும்படி சமீபித்து வருகையில் நான் ஆப்ரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் யாக்கோபின் தேவனும் ஆகிய உன் பிதாக்களுடைய இருக்கிறேன் என்று கர்த்த திருவுளம் பற்றின சத்தம் அவனுக்கு உண்டாயிற்று அப்பொழுது மோசே நடுக்கம் அடைந்து உற்று பார்க்க துணியாமல் இருந்தான் பின்னில் கர்த்தர் அவனை நோக்கி உன் பாதங்களில் இருக்கிற பாதரட்சிகளை கலட்டி போடு நீய நிற்கிற இடம் பரிசுத்த பூமியா இருக்கிறது எகிப்தில் இருக்கிற என் ஜனத்தின் உபத்திரவத்தை நான் பார்க்கவே பார்த்து அவர்கள் பெரும் அவர்களை விடுவிக்கும்படி இறங்கினேன் அனுப்புவேன் என்றார் உன்னை அதிகாரியாகவும் நியாயாதிபதியாகவும் ஏற்படுத்தினவன் யார் என்று சொல்லி அவர்கள் மறுதளித்திருந்த இந்த மோசையை தானே தேவன் முச்செடியில் அவனுக்கு தரிசனமான தூதனாலே தலைவனாகவும் மீட்பனாகவும் அனுப்பினார் இவனே அவர்களை அங்கே இருந்து அழைத்து கொண்டு வந்து எகிப்பு தேசத்திலேயும் சிவந்த சமுத்திரத்திலேயும் நாற்பது வருஷ காலமாய் மனாந்தரத்திலேயும் அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்தான் இஸ்ரோவேல் பூத்திரரை நோக்கி உங்கள் தேவனாகிய தத்தர் உங்கள் இருந்து என்னைப் போல ஒரு தீர்த்த தரிசியை உங்களுக்காக எழும்ப பண்ணுவார் அவருக்கு செவி கொடுப்பீர்களாக என்று சொன்னவன் இந்த மோசை சீனாய் மலையில் தன்னுடனே பேசின தூதனோடும் நம்முடைய பிதாக்களோடும் கூட வனாந்திரத்திலே சபைக்குள்ளிருந்தவனும் நமக்கு கொடுக்கும்படி ஜீவ வாக்கியங்களை பெற்றவனும் இவனே இவனுக்கு நம்முடைய பிதாக்கள் கீழ்படிய மனதாயிராமல் இவனை தள்ளிவிட்டு தங்கள் இருதயங்களில் எகிப்துக்கு திரும்பி ஆரோனை நோக்கி எகிப்து தேசத்திலிருந்து எங்களை அழைத்துக் கொண்டு வந்த அந்த மோசைக்கு என்ன சம்பவித்ததோ அறியோ ஆதலால் எங்களுக்கு முன் செல்லும் தெய்வங்களை எங்களுக்கு உண்டு பண்ணும் என்று சொல்லி அந்நாட்டில் ஒரு குட்டியை உண்டு பண்ணி அந்த விக்கிரகத்திற்கு பலியிட்டு தங்கள் கையின் சிறியில் கணிக்கு வந்தார்கள் அப்பொழுது தேவன் அவர்களை விட்டு விலகி சேனைக்கு ஆராதனை செய்ய அவர்களை ஒப்பு கொடுத்தார் அதை குறித்து இஸ்ரேல் வம்சத்தாரே நீங்கள் வனாங்கரத்தில் இருந்த நாற்பது வருஷம் வரையில் காணிக்கைகளையும் வழிகளையும் எனக்கு செலுத்தினீர்களோ என்றும் பணிந்து கொள்ளும்படி நீங்கள் உண்டாக்கின சுரூபங்களாகிய மோலோகினுடைய கூடாரத்தையும் உங்கள் தேவனாகிய ரம்பான் என்னும் நட்சத்திர சுரூகத்தையும் சுமந்தீர்களே ஆகையால் உங்களை பாபிலோனுக்கு அப்புறத்திலே குடி போக பண்ணுவேன் என்றும் தெற்கு தரிசிகளின் புஸ்தகத்தில் எழுதியிருக்கிறதே மேலும் நீ பார்த்த மாதிரியின்படியே சாட்சியின் கூடாரத்தை உண்டு பண்ணுவாயாக என்று மோசையுடனே பேசினவர் கட்டளையிட்ட பிரகாரமாக அந்த கூடாரம் வனாந்திரத்திலே நம்முடைய பிதாக்களோடு இருந்தது மேலும் யோசுவாவுடனே கூட நம்முடைய பிதாக்கள் அதை பெற்றுக்கொண்டு தேவன் அவர்களுக்கு முன்பாக துரத்திவிட்ட புற ஜாதிகளுடைய தேசத்தை அவர்கள் கொள்ளுகையில் அதை அந்த தேசத்திலே கொண்டு வந்து தாவீதின் நாள் வரைக்கும் வைத்திருந்தார்கள் இவன் தேவனிடத்தில் தயவு பெற்றபடியார் ஒரு வாசஸ்தலத்தை விண்ணப்பம் பண்ணினான் கட்டினார் ஆகிலும் கைகளினால் செய்யப்பட்ட ஆலயங்களில் வாசமாயிரார் வானம் எனக்கு சிங்காசனமும் பூமி எனக்கு பாதபுடியுமாய் இருக்கிறது எனக்காக நீங்கள் எப்படிப்பட்ட வீட்டை கட்டுவீர்கள் நான் தங்கி இருக்கத்தக்க ஸ்தலம் எது இவைகள் எல்லாவற்றையும் என்னுடைய கரம் உண்டாக்கவில்லையா என்று கர்த்தர் உரைக்கிறார் என்று தீர்க்கதரிசி சொல்லி சொல்லியிருக்கிறானே வணங்கா கழுத்துள்ளவர்களே இருதயத்திலும் செவிகளிலும் விருத்த சேதனம் பெறாதவர்களே உங்கள் பிதாக்களை போல் நீங்களும் பரிசுத்த ஆவிக்கு எப்பொழுதும் எதிர்த்து நிற்கிறீர்கள் தீர்க்க தரிசிகளில் யாரை உங்கள் பிதாக்கள் துன்பப்படுத்தாமல் இருந்தார்கள் நீதிபரருடைய வருகையை முன்னறிவித்தவர்களையும் அவர்கள் கொலை செய்தார்கள் இப்பொழுது நீங்கள் அவருக்கு துரோகிகளும் அவரை கொலை செய்த பாதகருமாயிருக்கிறீர்கள் தேவ தூதரை கொண்டு நீங்கள் நியாய பிரமாணத்தை பெற்றிருந்தும் அதை கை போனீர்கள் என்றார் இவைகளை அவர்கள் கேட்ட பொழுது மூர்க்கமடைந்து அவனை பார்த்து பல்லை கிடைத்தார்கள் அவன் பரிசுத்த ஆவே நிறைந்தவனாய் வானத்தை அண்ணாந்து பார்த்து தேவனுடைய மகிமையையும் தேவனுடைய வலது பாரிசத்தில் இயேசுவானவர் நிற்கிறதையும் கண்டு வானங்கள் திறந்திருக்கிறதையும் மனுஷகுமாரன் தேவனுடைய வலது பாரிசத்தில் நிற்கிறதையும் காண்கிறேன் என்றார் அப்பொழுது அவர்கள் உரத்த சத்தமாய் கூப்புரலிட்டு தங்கள் காதுகளை அடைத்துக் கொண்டு ஒருமனப்பட்டு அவன் மேல் பாய்ந்து அவனை நகரத்துக்கு புறம்பே தள்ளி அவனை கல்லறிந்தார்கள் சாட்சிக்காரர் தங்கள் வஸ்திரங்களை அரைத்து சமூக எண்ணப்பட்ட ஒரு மாணவனுடைய பால் திரியே வைத்தார்கள் அப்பொழுது பொழுது உலகையில் அவனை கல்லறிந்தார்கள் அவனும் முழங்கால் பணியிட்டு என்று மிகுந்த சத்தமிட்டுச் சொன்னான் இப்படி சொல்லி நித்திரை அடைந்தான்